ரொம்ப நாள் கழிச்சு விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பு. எந்த அறிவிப்புமே இல்லை. இப்போ இந்த வாரத்தில் இப்போ நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் திடீர்னு அறிவிக்கிறாங்க ஜேபிஆர் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக இப்படி ஒரு மூடிய அரங்கில் ஒரு சந்திப்பு?
அது வந்து கூட்ட நெரிசல் இல்லாமல் இருக்குங்கிறது ஒன்று. அரசு வந்து நீதிமன்றத்துக்கு அந்த வழிகாட்டு நெறிமுறையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, மழை மழைன்னு வேலைகளை பார்த்தாகணும்ல.
ம் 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 ம்
ஸோ அதனால தான் வராரு.
ஜனநாயகன் ரிலீஸ் அந்த தமிழ்நாட்டு ரைட்ஸ் வந்து யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது ஆரம்பத்திலிருந்தே குழப்பமாக தான் போயிட்டு இருக்கு.
ஆக்சுவலாக ஃபைவ் ஸ்டார் செந்திலுக்கு கொடுக்க போகிறதா ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. பட் இப்போ கடைசியாக கேள்விப்படுகிற தகவல் என்னென்னா, ஒரு அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கிறாரு விஜய்ன்னு தான் எனக்கு தோணுது.
ஓகே.
ஏன்னா தனித்தனியாக பிரித்து கொடுக்கும்போது ஒரு பெரிய ரிஸ்க்கை இவங்க எடுக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனால் ஒரு வகையில் தமிழ்நாடு தேட்டருக்கு இந்த அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுத்து நூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
தளபதியோட ஆடியோ லான்ச்சா இல்லை தளபதி கச்சேரியா அப்படின்ற மாதிரி இருக்குது. போய் மலேசியாவில் வச்சுருக்காங்க. ஓகே.
இப்போ இந்த ஒரு லட்சம் பேர் ஒரு ஆடிட்டோரியத்தில் இருக்காங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், அங்கே இந்த ஜிம்மு சிப்பெல்லாம் வச்சு எடுத்தாங்கன்னா ட்ரோன் ஷாட்லாம் எப்படி இருக்கும்?
ஆடியோ லான்ச்சுக்கு எதுக்கு டிக்கெட் போடுறாங்கன்ற மாதிரிலாம் பேசினாங்க. அப்புறம் தான் கான்செப்ட்ன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த கான்செப்டாகவே யோசிச்சிருக்காங்களா இந்த மாதிரி பண்ணுறது?
ஆமாம், அது கான்செப்டாக தான்.
ஓகே, எல்லாமே விஜயோட பழைய பாடல்கள் எல்லாத்தையுமே.
ஆமாம், ஒரு ஒரு முப்பத்தஞ்சு பாடல்களை மட்டும் செலக்ட் பண்ணுறாங்க.
உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். இன்று நம்மோடு சினிமா விமர்சகர் வலைபேச்சு ANTHANAN இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
ரொம்ப நாள் கழிச்சு விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பு. எந்த அறிவிப்புமே இல்லை. இப்போ இந்த வாரத்தில் இப்போ நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் திடீர்னு அறிவிக்கிறாங்க ஜேபிஆர் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ரெண்டாயிரம் பேருக்கு தான் அனுமதி, தகர செட்டு போட்டு எல்லாத்தையும் அடைக்கிறோம், அந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு எங்கேயோ போய் ரோட் ஷோ மாதிரி பண்ண போகிறாரு, இல்லை விஜய் மக்கள் சந்திக்க நேரடியாக சந்திப்பார், இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது எதுக்காக இப்படி ஒரு மூடிய அரங்கில் ஒரு சந்திப்பு?
அது வந்து கூட்ட நெரிசல் இல்லாமல் இருக்குங்கிறது ஒன்று. இன்னொன்று, இப்போ தான் அரசு வந்து நீதிமன்றத்துக்கு அந்த வழிகாட்டு நெறிமுறையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு முடிவுக்கு வரணும். அது வரைக்கும் வந்து நீங்கள் ரோட் ஷோலாம் பண்ண முடியாது. அவங்க சொல்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் இப்போ தேர்தல் நெருங்கிட்டு இருக்குது, மழை மழைன்னு வேலைகளை பார்த்தாகணும்ல.
ம் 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 ம்
ஸோ அதனால தான் வராரு அவர்.
ஓகே. அது குறிப்பாக நெசவாளர்கள், விவசாயிகள் அந்த பாயிண்ட் அவுட் பண்ணி கூப்பிட்றதுக்கு என்ன ரீசனாக நினைக்கிறீங்க?
அவங்க பிரச்சனை தாங்க ஒவ்வொரு முறையும் பயங்கரமாக இருக்குது. இப்போ நெசவாளர்களுக்கெல்லாம் நீண்ட கால பிரச்சனை. அவங்க ஒவ்வொரு முறையும் கஞ்சி தொட்டிலாம் நெசவாளர்களுக்கு திறந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் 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 ம்
முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் ஏதோ பண்ணுது, இருந்தாலும் அவர்களுக்கான பிரச்சனைங்கிறது தொடர்ந்து இங்கே இருக்குது. அப்போ அவங்களை சந்திக்கும் போது அது ஒரு பெரிய செய்தியாக மாறும். இங்கே மாறாத பிரச்சனைன்னு கொஞ்சம் இருக்குங்க. நீங்கள் எந்த ஆட்சி வந்தாலும் அவங்களுக்கு அந்த பிரச்சனை மாறவே மாறாது. ஸோ அப்படி கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் சந்திக்கிறார்.
ஓகே. வழி நடத்துகிறவங்க சரியாக நடத்துகிறாங்களா விஜயை?
ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் வந்து பேசும்போது இல்லை விஜய்க்கு வந்து தவறாக சொல்லிக் கொடுக்கப்படுது அப்படிங்கிற அந்த டாக் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்
குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா மேலே ஒரு ஸ்லீப்பர் செல் அவர். இப்போ நீங்கள் பாஜக கூட்டணிக்குள்ளே போவார்னு கேட்டால் ஆதவ் அர்ஜுனா தான் நடுவில் இருக்காருன்னு சொல்கிறாங்க.
ம்
காங்கிரஸ் கூட்டணி யார் களைப்பு விட்டதுன்னு கேட்டால் ஆதவ் அர்ஜுனா தான் களைப்பு விட்டார் அப்படின்ட்டு. அப்போ சரியாக வழிநடத்தப்படுறாரா விஜய்?
அது நமக்கு வந்து ரொம்ப, ஏன்னா உள்ளார என்ன நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா விஜய் வந்து எல்லாரும் சொல்கிறதையும் கேட்டுக்கிட்டு நடக்கிற நபராக இருந்தால் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கவே முடியாது. ஏன்னா அவர் இந்த சினிமாவில் பல சூழ்ச்சிகளை பார்த்துட்டு வந்தவர். சூழ்ச்சிகள், நம்பிக்கை துரோகம், இதெல்லாம் வந்து சினிமாவில் அதிகம். அரசியலில் எந்த அளவுக்கு அதிகமோ அதை விட சினிமாவில் அதிகம்.
ம் ம் ம்
அப்போ போலி முகங்களாக பார்த்துட்டு வந்த ஒருத்தர் வந்து ஒருத்தரை பார்க்கும்போதே கண்டுபிடிப்பார், இது சரியான நபராக இல்லையாங்கிறது. அப்போ எல்லாத்தையும் அவர் சொல்லி மண்டையை கழுவி இதுதான்லாம் சொல்ல முடியாது. அதை அர்ஜுனா ஒரு கருத்தை முன் வச்சாருன்னா அதில் நல்லது கெட்டதை பார்த்து தான் அவர் ஒரு முடிவுக்கு வருவார். ஸோ அதனால் எல்லா முடிவுக்கும் காரணம் அவர் தான்லாம் நம்ம சொல்லி அதை எஸ்கேப் ஆக முடியாது.
ஓகே, விஜய் தன்னிச்சையாக தான் செயல்பட்டு இருக்காரு.
கட்டாயமாக அப்படி தானேங்க. என்னங்க அவர் இவ்வளவு தூரம் ஒரு சினிமாவில் வந்து ஒரு இடத்த பிடிக்கிறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. சும்மா வந்து ஒருத்தர் இழுத்துட்டு வந்து அங்கே உட்கார வைக்க முடியாது. அப்போ அவர் எல்லா அரசியலையும் புரிஞ்சு தான் வந்திருக்காரு. கட்டாயமாக இந்த அரசியலையும் அவர் புரிஞ்சுட்டு தான் வருவார்.
ஓகே, தளபதியோட ஆடியோ லான்ச்சா இல்லை தளபதி கச்சேரியா அப்படின்ற மாதிரி இருக்குது. போய் மலேசியாவில் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்லாம் கூடுறதா சொல்லியிருக்காங்க. என்ன போயிட்டு இருக்காங்க?
மலேசியாவில் டிக்கெட் பரபரன்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதான் இந்த ஒரு லட்சம் பேர் கெப்பாசிட்டிங்கிறது இங்கே நமக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா திறந்த வழியில் தான் நீங்கள் நடத்தணும். அங்கே ஒரு இன்டோர் ஆடிட்டோரியம் அதற்குன்னே ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ அதனால் அங்கே போனது ஒன்று. இன்னொன்று, அங்கே மாலிக்னு ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் அவர். அவர் நீண்ட காலமாக அவருடைய கோரிக்கை என்னென்னா இங்கே வந்து ஒரு ஆடியோ லான்ச் நடத்தணும் விஜய் படத்தைங்கிறது. ஸோ அதன் காரணமாகவும் அங்கே நடத்துகிறாங்க. மற்றபடி வந்து ரசிகர்களுடைய கொண்டாட்டம், வெளிநாட்டு ரசிகர்கள் விஜயை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். தமிழ்நாட்டில் ஏற்கனவே நடத்தியிருக்காங்க, பல பேர் பார்த்துருக்காங்க.
ம் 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 ம்
பட் இருந்தாலும் இந்த அரசியல் அரசியலுக்கு வந்த பிறகு நடத்துகிற ஒரு ஆடியோ லான்ச் அப்படிங்கும்பொழுது தமிழ்நாட்டில் நடத்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்குங்கிறது அவருடைய ரசிகர்களுடைய குரலாக இருக்குது. பட் என்ன இருந்தாலும் அந்த சௌகரியங்கள், அப்புறம் இன்னும் வந்து பல பல விஷயங்களை அதுக்காக அங்கே போயிருக்காங்க போல.
ம் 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 சார், ஜனநாயகன் ரிலீஸ் அந்த தமிழ்நாட்டு ரைட்ஸ் வந்து யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது ஆரம்பத்திலேருந்தே குழப்பமாக தான் போயிட்டுருக்கு. காலைல ஒன்று, ஈவினிங் ஒரு செய்தியாக மாறி மாறி வந்துட்டுருக்கு. இப்போ கரண்ட்டாக யார்கிட்ட தான் இருக்குது அந்த விஷயம்?
ஆக்சுவலாக ஃபைவ் ஸ்டார் செந்திலுக்கு கொடுக்க போகிறதா ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. பட் இப்போ கடைசியாக கேள்விப்படுகிற தகவல் என்னென்னா ஒரு அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏற்கனவே இருக்கிற நடைமுறை தான். பெரிய படங்களை வந்து இப்போ விஜய் படங்களை கோவைன்னா ஒருத்தர், மதுரைன்னா ஒருத்தர், சென்னை செங்கல்பட்டுனா ஒருத்தர், இப்படி தான் வாங்கிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
அது வேறு காலம். இன்றைக்கி வந்து அரசியலில் மிக முக்கிய குதிரையாக வேகமாக ஓடி வந்துட்டுருக்கார் அவர். இந்த நேரத்தில் இந்த படத்தை தனித்தனியாக ஒரு அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுப்பதுங்கிறது சரியான விஷயமானு நமக்கு தெரியல.
ஓகே. ஒரு ரிஸ்க்குன்னு எடுத்துக்கலாமா?
என் அறிவுக்கு எட்டிய வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கிறாரு விஜய்ன்னு தான் எனக்கு தோணுது.
ஓகே.
ஏன்னா ஏதோ ஒரு சக்தி ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு அழுத்தம் கொடுக்குதுன்னு வைங்க, இந்த அஞ்சு பேரும் சரியான தியேட்டர்களை போடுவாங்களா? இதில் ஒருத்தர் ரெண்டு பேர் சரியாக செஞ்சால் கூட பாக்கி மூணு பேர் என்னவா நடந்துப்பாங்கன்னே தெரியாது.
ஓகே. தைரியம் இருக்குமான்றதே கொஞ்சம் டவுட்டாக தானே இருக்கும்.
இல்லைங்க, யாராக இருந்தாலும் அழுத்தத்திற்கு ஒரு கட்டத்தில் உடன்பட்டு தான் ஆகணும்.
பணிஞ்சு தான்.
இது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. நான் சந்தேகப்படுவது அதுதான். இவங்க ஒரே நபர்கிட்ட கொடுத்துருந்தா அது வேறு, ஆனால் தனித்தனியாக பிரித்து கொடுக்கும்போது ஒரு பெரிய ரிஸ்க்கை இவங்க எடுக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனால் ஒரு வகையில் தமிழ்நாடு தியேட்டருக்கு இந்த அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுத்து நூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நூற்றி அஞ்சுங்கிறது மிகப்பெரிய வரலாறு. நூற்றி அஞ்சு கோடி இது வரைக்கும் தமிழ்நாடு தியேட்டர்கள் யாருக்குமே கொடுத்ததில்லை. ஃபஸ்ட் டைம் ஜனநாயகன் போகுது.
ஓகே.
ஸோ அந்த வகையில் அது ஒரு பெஞ்ச் மார்க்குன்னு வச்சுங்க. மற்றபடி இந்த விநியோக விஷயத்தில் யாரெல்லாம் நேர்மையாக நடந்துக்க போகிறாங்க, யாரெல்லாம் நேர்மைக்கு புறமாக நடந்துக்க போகிறாங்க தெரியல தெரியல பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்க தானே போகிறோம்.
இதுக்குள்ளேயும் ஸ்லீப்பர் செல் இருந்தால் என்ன பண்ணுறது? ஓகே. அந்த வீடியோ கூட விட்டுருந்தாங்க, அறிவிப்பு வீடியோ. அது சும்மா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்குன்னு பார்க்கும்போது, அதை தாண்டி அதுக்குள்ள விஜயோட பழைய படங்கள், பாடல்கள் ஒரு எமோஷ்னலாக கொண்டு போய் கடைசியாக லாஸ்ட் டைம் பார்க்க போறீங்கன்ற மாதிரிலாம் போட்டு ரொம்ப ஜனநாயகன் படம்னும் போது ரொம்ப உருக்கமாக கொண்டு போகிறாங்களா அந்த விஷயங்களை?
ம் ம் இல்லைங்க, இத்தனை வருஷம் திரையுலகத்தில் இருந்தவர், ஒரு கொடி கட்டி பறந்தவர், அந்த திரையுலகத்தின் உச்சத்தில் இருக்கும் பொழுதே அவர் சொன்ன மாதிரி வெளியில் போகிறதுங்கிறது ஒரு ஒரு வகையில் அவருடைய ரசிகர்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் அவர் எதுக்கு வந்து இதை இவ்வளோ சிம்பத்தியை கிரியேட் பண்ணுற மாதிரி பண்ணாங்கன்னு தெரியல.
ம் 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 ம்
ஏன்னா அந்த கடைசி நாள் கேக் வெட்டுறதும்போது ஜனநாயகன் படப்பிடிப்பு கடைசி நாள் அன்னைக்கு அது ஒரு மாதிரி ட்ரிபியூட்டாக பண்ணணும்னு அவங்க நினைக்கும் போது, இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், அந்த ஃபேர்வெல் பார்ட்டி மாதிரிலாம் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் பாட்ட கார் ஏறி போயிட்டார்.
ஆமாம்.
அது என்னென்னா நம்மளை ரொம்ப எமோஷனல் ஆக்கிடணும்னு அவர் நினச்சி தான் அதை வேண்டான்னு சொன்னார். பட் இந்த பாடலை எப்படி அனுமதிச்சாருன்னு தெரில. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, விஜய் வந்து இதுக்கப்புறம் தொடர்ந்து நடிப்பார், இது கடைசி படமெல்லாம் கிடையாது, அவர் கதை கேட்குறாரு அப்படின்லாம் சொல்லி ஒரு இதை இங்கே கிரியேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ஓகே.
ஸோ அதையெல்லாம் முறியடிக்கணுங்கிறதுக்காக வேணால் இப்படி ஒன்று பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது.
ஓகே.
ம்
மலேசியா ஏன் சூஸ் பண்ணியிருக்காங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய இடங்களை பேசிகிட்டு இருந்தாங்க. நீங்களே கூட சொல்லியிருந்தீங்க, இங்கேயே வந்து நேரு ஸ்டேடியம் நிறைய கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு. திடீர்னு மலேசியா சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம்?
இல்லைங்க, நான் தான் சொன்னேனே, மலேசியாவில் மாலிக்னு ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் ரொம்ப காலமாக இப்போ லியோ நிகழ்ச்சி அங்கே நடத்தணும்னு விரும்புனாங்க. அப்புறம் துபாய் பிளான் பண்ணாங்க, கனடாலாம் யோசித்தாங்க. தமிழர்கள் எங்கெல்லாம் அதிகமாக இருக்காங்களோ அங்கெல்லாம் போய் ஒரு ஆடியோ லான்ச் பண்ணலான்னா நினச்சாங்க. பட் அது ஒர்க் அவுட் ஆகவே இல்லை, ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு.
ம் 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 ம்
சரி, கடைசி படம்ங்கிறதுனால சரி அவங்க விருப்பத்தை நிறைவேற்றுருவோமே. இப்போ மலேசியாவில் நடக்குதுன்னு வைங்களேன், இப்போ தமிழ்நாட்டிலேருந்து போகிற கூட்டம் ஒன்று, மலேசியாவை சுற்றி இருக்கிற நாடுகள் இப்போ கனடா, துபாய், சிங்கப்பூர் அங்கே இங்கேன்னு எல்லாருமே திரண்டு அங்கே வந்துடுவாங்க. அப்போ எல்லாரையும் ஒரு ஒட்டு மொத்தமாக பார்த்தா மாதிரி ஆச்சுன்னு அவர் நினச்சிருக்கலாம். ஸோ அதனால் அங்கே வச்சுருங்க அப்படின்ட்டாங்க. இன்னொன்று அதோட கிராண்டியரே வேறையாக இருக்கும். இப்போ இந்த ஒரு லட்சம் பேர் ஒரு ஆடிட்டோரியத்தில் இருக்காங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், அங்கே இந்த ஜிம்மு ஜிப்பெல்லாம் வச்சு எடுத்தாங்கன்னா ட்ரோன் ஷாட்லாம் எப்படி இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் அங்கே பிளான் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ஓகே. அது போக ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து போக முடியல ஒன்று, இன்னொன்று டிக்கெட்ஸ்லாம் போடுறாங்க. ஆடியோ லான்ச்சுக்கு எதுக்கு டிக்கெட் போடுறாங்கன்ற மாதிரிலாம் பேசினாங்க. அப்புறம் தான் கான்செப்ட்ன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த கான்செப்டாகவே யோசிச்சிருக்காங்களா இந்த மாதிரி பண்ணி சொல்லிட்டு?
ம் ஆமாம், அது கான்செப்டாக தான். ஏன்னா இப்போ ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு டிக்கெட் போடுறதுங்கிறது ரொம்ப தப்பாக போயிடும். இன்னொன்று இதையே பெரிய விமர்சனமாக வெளியில் கொண்டு வருவாங்க. பாருங்கள், மக்களுக்காக சேவை செய்ய வரேன்னு சொன்னவர் கடைசியாக டிக்கெட்டை போட்டு விற்று அந்த காசையும் வாங்கிட்டு போகிறாரு அப்படிம்பாங்க. அந்த காசெல்லாம் விஜய்க்கு வரப்போகிறதில்ல.
ம் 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 ம்
ஆக்சுவலாக அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவர் அதற்குண்டான செலவை அதுலேருந்து எடுக்கலான்னு நினைப்பாங்க. அது ஒன்று. இன்னொன்று, இப்போ கான்சர்ட் அப்படிங்கும்பொழுது இங்கேருந்து ஒரு இரநூறு பேர் போயாகணும். இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அந்த குரூப்பு, இது இல்லாமல் அனிருத்துக்குன்னு ஒரு தனி ட்ரூப் இருக்குது. இந்த முப்பத்தஞ்சு பாடல்களை பண்ணுறதுக்கு, பர்ஃபார்ம் பண்ணுறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது.
ஓகே, எல்லாமே விஜயோட பழைய பாடல்கள் எல்லாத்தையுமே.
ஆமாம், ஒரு ஒரு முப்பத்தஞ்சு பாடல்களை மட்டும் செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த பாடல்களை பாடுறதுக்குன்னு ஒரு பெரிய ட்ரூப் ஒன்று வச்சு பண்ணுறாங்க.
ம் ம்
அப்போ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் அங்கே போகணும்னா அவங்க தங்குற செலவு, போகிற செலவு, சாப்பிட்ற செலவு, அவங்களுக்கான சம்பளம் இவ்வளவும் இருக்குது இல்லையா? அப்போ டிக்கெட் போட்டால் தான் அது கரெக்டாக இருக்கும்.
ம் ம் ம்
அது விஜய் எடுத்துகிட்டு வர போகிறதில்ல. பட் என்ன இருந்தாலும் அது ஒரு கான்ட்ரவர்சியாக மாறும், அதில் ஒன்றும் டவுட் இல்லை.
ஓகே, அது மாறதான் செய்யும்.
கட்டாயமாக அதை அவர் யோசிச்சிருக்கணும்.
மாற்றிடுவாங்களா?
எப்படி இருந்தாலும் இப்படிலாம் பேசுவாங்களே, நம்ம அதை வந்து தமிழ்நாட்டிலே நடத்திருக்கலாமே அப்படின்னு அவர் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா இப்போ இந்த தேர்தல் நெருங்க நெருங்க நீங்கள் என்ன சொன்னாலும் அதை மல்டிப்ளை பண்ணி மக்கள்கிட்ட வந்து வேறொன்னா உருவாக்க முயற்சி பண்ணுவாங்க. அப்போ இந்த டிக்கெட் காசுங்கிறதையும் அப்படி தானே கொண்டு போவாங்க. அதனால் அவர் தவிர்த்திருக்கலாம். பட் அவருக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, வெளிநாட்டில் வாழ்கிற தமிழர்களை பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும் இல்லையா?
ஓகே
ஸோ அதனால் போயிருக்கேன்.
ஓகே, கண்டிப்பாக சார், நிறைய விஷயங்கள் பேசணும்.
ம் ம்
நேரத்துக்கு நன்றி.
நன்றி.